வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஏற்கனவே வேல்மாறலில் ஃபுல்லாக விளக்கம் கொடுத்துருந்தோம். அதில் ஒரு சிலர் இன்னும் கொஞ்சம் கூட எங்களுக்கு தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கான வீடியோ தான். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, வேல்மாறலில் நான் பாராயணம் செய்யும்போது எங்கள் வீட்டில் சண்டை வருது, நோய் அதிகமாக தான் இருக்குது, எனக்கு எந்த மாற்றமுமே இல்லை அப்படின்லாம் கமெண்ட்டில் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக அப்படியெல்லாம் இல்லவே இல்லைங்க. நமக்கு ஒரு சோதனை வந்துருச்சு. அதை முடிய போகிற நேரத்தில் நம்மளோட மனம் முருகனை உறுதியாக நம்புதா இல்லையா அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக நம்பிக்கையோட நீங்கள் வேல்மாறல் பாராயணம் பண்ணுங்கள். கந்தவேல் உங்களுக்கு எப்போவுமே துணையாக இருக்குங்க. வேல்மாறல் அப்படிங்கிறது நம்ம கண்ணில் பட ஆரம்பிச்சிருச்சுனாலே நம்மளோட கஷ்ட காலமெல்லாம் தீரப்போகுது அப்படிங்கிறது தான் அர்த்தம். வேல்மாறல் பொறுத்தளவு நீங்கள் தேர்ந்தெடுத்து படிக்கக்கூடியது கிடையாதுங்க. கந்த பெருமானே உங்களை தேர்ந்தெடுக்கிறார். உங்களோட கஷ்டத்தை தீர்க்க அவர் முடிவு செய்து உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு வேல்மாறல் பாராயணம் செய்யுங்க. வேல்மாறல் எப்போ படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நீங்கள் முடிஞ்சால் பிரம்ம முகூர்த்தத்திலேயே படிக்கலாம். அப்படி இல்லைன்றவங்க காலையில் ஒரு 10 மணிக்குள்ளே 11 மணிக்குள்ளே நீங்கள் குளித்து முடிச்சுட்டு உங்களோட பூஜையில் நீங்கள் பாராயணம் செய்ய ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா எனக்கு அந்த டைம் முடியல அப்படின்னா சாயந்தரம் நீங்கள் பாராயணம் செய்யலாம். 48 நாள் விரதம் இருந்து பாராயணம் செய்கிறவங்களும் இருக்காங்க. இல்லை என்னால் விரதம் இருக்க முடியாது, நான் மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்றேன், என்னோடய உடல்நிலைக்கு ஒத்து வராதுங்கிறவங்க கடவுளை மனசில் வேண்டிட்டு அசைவம் எதுவும் சாப்பிடாம 48 நாள் தொடர்ந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக மாற்றம் கிடைக்குங்க. ஒவ்வொருத்தவங்களோட பிரச்சனையை பொறுத்து கூடவும் செய்யலாம். ஒரு சிலருக்கு ரெண்டாவது நாளே மாற்றம் தெரியலாம், ஒரு சிலருக்கு 48 நாள் கழித்து மாற்றம் தெரியலாம். ஆனால் பிரச்சனைன்றது இல்லாத வாழ்க்கை யாருக்குமே இல்லைங்க. தொடர்ந்து பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஆனால் நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக பிரார்த்தனை வீண் போகாது. கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். நம்மளோட ஃபாலோவர்ஸ் எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு பிரார்த்தனை செய்வாங்க. இப்போ நம்ம வேல்மாறலில் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு வரிகளுக்கும் அர்த்தங்களை தெரிஞ்சுக்கலாங்க. கண்டிப்பாக வேல்மாறல் படிங்க. கந்த பெருமான் கனவில் வருவார், காட்சி தருவார். இதில் எத்தனை பேருக்கு கனவில் வந்தார்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போது ஃபஸ்ட்டு பாடல் பார்த்தீங்கன்னா, பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். இதை ஷார்ட்டாக எப்படி சொல்கிறதுனா, வள்ளி தாயாரின் கண்களுக்கு ஒப்பான வேலே. ரெண்டாவது பாடல், திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உலை கரத்தின் மயில் நடத்து குகன் வேலே.
இதோட அர்த்தம் ஷார்ட்டாக என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருத்தணியில் உதித்து ஞான சூரியனாய் விளங்கும் என் மனதை ஆளும் முருகப்பெருமானின் மயில் வாகனனின் கையில் இருக்கும் வேலே அப்படின்னு தான் நம்ம இந்த பாடலை வந்து துதிக்கிறோங்க. ரொம்ப எளிமையாக தான் சொல்லியிருக்கேன். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பருகை அறுத்தெறியும் உருக்கி எழும் அறத்த நிலை காணும். இதோட அர்த்தம் என்ன அப்படின்றத நான் ரொம்ப ஷார்ட்டாக இப்போ உங்களுக்கு சொல்கிறேங்க. மிக விளக்கவே முடியாத அளவுக்கு பெருமைகள் உடைய திருப்புகழை பாடும் அடியவர்க்கு ஏதேனும் எவராதும் பகை ஏதும் செய்தால் உக்கிரமாக கிளம்பி உதவி செய்யும் வேலே அப்படின்னு தாங்க சொல்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகர் ஆகும். இந்த பாடலோட அர்த்தம், யமன் இருமாப்புடன் உயிரை கவர வந்தால் எருக்கம்பும் மாலையும் சந்திரனையும் சூடிய முடிவுடைய எங்கும் நிறைந்த சிவபெருமானின் திருவடிகளுக்கு ஒப்பாகும் வேலே அப்படின்னு பாடுறோங்க. அடுத்த பாடல், பனைக்கமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும் நீ கலைத்துமுலை தெரிக்க வரமாகும். இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு ரொம்ப ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்லிடுறேங்க. இதை நான் ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பனைமரம் போன்ற துதிக்கையை உடைய வெண்ணிற யானையை வாகனமாய் கொண்ட இந்திரனை சூரபத்மன் விலங்கினால் பூட்டியிருந்த போது அந்த கடினமான விலங்கை உடைத்தெறிந்து உதவிய வேலே அப்படின்னு நம்ம வந்து போற்றி துதிக்கிறோங்க. இனத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரத்தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழி தளர மோதும். இந்த பாடலோட அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அசுரர்கள் வந்து சினம் கொண்டு போர் செய்யும்போது எண்ணற்ற தலைகள் அவர்களோட தலைகள் அறுபட்டு கிடந்தப்போ அவர்கள் பற்களை கடித்து கொண்டும் சிரித்து கொண்டும் கண்களை உருட்டி வாய்விட்டு அலறும்படி அவர்களை தாக்கி வெற்றி பெற்ற வேலே அப்படின்னு நம்ம வந்து துதிக்கிறோங்க. அடுத்ததா, துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும். இது கிட்டத்தட்ட நம்ம சொல்லும் போதே நமக்கே புரிஞ்சிருக்குங்க. தன்னை வணங்கும் அடியவர்களுக்கு துன்பம் ஏதேனும் ஒருத்தர் மனசால நினைச்சா கூட அவரோட வம்சத்தையே அழித்து விடும் வேலே, அறத்தை காக்கும் வேலே அப்படின்னு நம்ம துதிக்கிறோங்க. தளத்தில் உள்ள கனத்தொகுதி களிப்பின் உண வளைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வலையாகும். இதோட அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் மகிழ்ச்சி பெறும் அளவிற்கு உணவளிக்கும் போது தாமரை மலருக்கு ஒப்பான முருகனின் திருக்கரத்தில் இருந்தபடி அவர் அதை அசைத்தவுடன் உணவுப் பொருட்களை சேகரித்து கொடுக்கும் குகன் கையில் இருக்கும் வேலே அப்படின்னு போற்றி துதிக்கிறோங்க. அடுத்த பாடல் பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழி காணும். இதோட அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புலவர்களுக்கெல்லாம் தலைமையான புலவர் மதுரை தமிழ்ச்சங்க புலவர் நக்கீரர். அவரை சிறையில் அடைப்பட்டவுடன் அவர் இசைக்காக உருகி, அவர் பாடிய திருமுருகாற்றுப்படை பாடலின் இசைக்காக உருகி அந்த வரைக்குகையை இடித்து அவருக்கு உதவி செய்த குகன் கையில் இருக்கும் திருவேலே அப்படின்னு போற்றுறோங்க. நக்கீர புலவருக்கே உதவி செஞ்சிருக்கு அப்படின்னா நம்மளோட குகன் கையில் இருக்கக்கூடிய வேலின் பெருமை எவ்வளவு உரியதாய் இருக்கும் என்று பாருங்க. நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்க. திசைக்கிரிய முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகத்தினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். இந்த பாடலோட அர்த்தம் என்ன அப்படின்றத ரொம்ப ஷார்ட்டாகவே நான் சொல்கிறேங்க. அந்த காலத்தில் மலைகள் எல்லாமே ஒரே குன்றாக இல்லாமல் பறந்து போகக்கூடிய அளவுக்கு சக்திகளாக இருந்ததா, இந்திரனோட சிறகு உடைய சக்திகளாக இருந்ததாம். இந்திரனோட கோபத்தால் அந்த சிறகுகள் வெட்டப்பட்டதாம். அதே அந்த சிறகுகள் வெட்டப்பட்டு என்று நினைத்து கொண்டிருக்கும் போது வேல் வரும் வேகத்தை பார்த்து எல்லாரும் அந்த மலைகளுக்குத்தான் மீண்டும் சிறகுகள் முளைத்து விட்டதோ என்று ஆச்சரியப்படும் அளவிற்கு விசைத்ததிர ஓடும் வேலே என்று நம்ம துதிக்கிறோம். சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். இந்த பாடலோட அர்த்தம் என்னன்னு நம்ம பார்த்துக்கலாங்க. சுடர் ஒளி வீசும் சூரியன், குளிர்ந்த கிரகணங்களை வீசும் சந்திரன், பொங்கும் கடல் அலையை உலகத்தை அழிக்காதபடி அடக்கி கொண்டிருக்கும் வடவாமுக அக்னி ஆகிய மூன்றும் தன்னை ஒளித்து கொள்ளும்படி மிக பிரகாசமான ஒளியை வீசக்கூடிய குகனின் கையில் இருக்கும் வேலே அப்படின்னு நம்ம வேலை போற்றுறோங்க. பாருங்க, சூரியன், சந்திரன், அக்னியை விட வேலின் அந்த ஒளி ரொம்ப பிரகாசமா இருக்குமாங்க. தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகும் புறத்தருகு அடுத்திரவு பகற்றுணையதாகும். இதோட அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாம் தனியாக இருக்கிறோம்னு நினைக்கும் போது நம்மளோட வலது பக்கமும் சரி இடது பக்கமும் சரி நம்மளோட எல்லா பக்கமும் பகலும் இரவும் என்னை காத்து துணையாக நிற்க வேண்டும் வேலே அப்படின்னு நம்ம போற்றி துதிக்கிறோங்க. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளி தவுணர் உரத்துதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும். இந்த பாடலோட அர்த்தமெல்லாம் தெரிஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப புல்லரிச்சு போயிடுங்க. பேய்கள் எங்களால் பசி தாங்க முடியவில்லையே அப்படின்னு அலறும்போது அந்த பேய்களுக்கும் இரக்கப்பட்டு வேல் வதம் செய்த அசுரர்களின் கொழுப்பையும் சதைகளையும் இரத்தத்தையும் புசித்து மகிழுங்கள் என்று வேல் பேய்களுக்கும் இரக்கப்பட்டு உணவளித்த வேலே அப்படின்னு வேலை போற்றி துதிக்கிறோங்க.
திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். இதோட அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அலைகள் வீசும் கடலையே உடைத்து அந்த நீரை ஒரு நொடியில் குடித்து, கடல் நீரை ஃபுல்லாக ஒரே நொடியில் குடித்து அந்த உடைப்பையும் அடைத்து, கடலை உடைச்சாங்க இல்லையா, அந்த உடைப்பையும் அடைச்சு வெற்றிடமாக இருக்கும் அந்த கடல் பரப்பில் அசுரர்களின் இரத்தத்தை நிரப்பி விளையாடும் குகன் கையில் இருக்கும் வேலே அப்படின்னு தாங்க நம்ம துதிக்கிறோம். அடுத்த பாடல் சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனர்க்கும் நரர்தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். இந்த பாடலோட அர்த்தம் பார்த்தீங்கன்னா, தேவர்கள், முனிவர்கள், இந்திரன், பிரம்மன், திருமால், உலக மக்கள் அனைவருக்கும் பூர்வ கர்ம வினைகளையும் சாதாரணமாக அவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளையும் அழித்து தாக்கி அவர்களை பாதுகாக்கும் வேலே. உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் வரக்கூடிய பிரச்சனைகளையும் அழித்து நீக்கி அவர்களை பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு நம்ம வேலுக்கு சக்தி இருக்குன்னு நம்ம போற்றி துதிக்கிறோங்க. அடுத்த பாடல் சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச்சுகையில் விருப்பமோடு சூடும். இதை நல்லா கவனிங்க. அரக்கர்கள் அவரோட சண்டையிடும்போது அவர்கள் மாமிசத்தை சாப்பிட்டு கொழுத்து இருக்கும் அவர்களோட குடலை உருவி அந்த குடலை மிக மகிழ்ச்சியோடு, இரத்தத்தோடு சதையோடு இருக்கக்கூடிய அந்த குடலை மிக்க மகிழ்ச்சியோடு தன் உச்சியில் சூடி மகிழ்ந்து சூடக்கூடிய வேலே. இதில் இருக்கக்கூடிய பாடல்கள் மட்டுமே நாம் தொடர்ந்து 4 முறை கலந்து கலந்து வேல்மாறலில் பாராயணம் செய்வோம். என்னால் முடிந்தளவு மிக எளிமையாக விளக்கங்கள் தந்திருக்கிறேன். புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். தொடர்ந்து கந்தபெருமானின் கந்தர் அனுபூதி பதிகத்தை தெளிவான விளக்கங்களோடு பதிவிடுகிறேன். முருகனின் திருவருளால் பதிவிடுகிறேன். தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா முன்வினை தீர முருகனை தேடு என பதிவு செய்யுங்க.